நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
இன்னும் பெரிய பிரச்சனை வருமா வராதா?
அவர் பேரு டெக் சூப்பர் ஸ்டாரா சுதர்சன்.
அவர் பேர் சுதர்ஷன்.
அவர் வைக்கக்கூடிய சேனல் பேர் டெக் சூப்பர் ஸ்டார்.
இப்போ ஓப்பன் பண்ணிக்கிற பேர் வந்து டெக் சூப்பர் ஸ்டார்.
ஓகே, பார்த்துடலாம். பேப்பர்ஸ் சம்பந்தப்பட்டது, டாக்குமெண்ட்ஸ், பேப்பர்ஸ், இவருடைய எவிடன்ஸ் ஏதோ ஒன்று மாட்டியிருக்குது. அது வந்து இந்த டிசம்பர் மாதம்தான் அது ஒரு முடிவுக்கு வரும். ஆமாம், அதாவது இப்போ அவர் வந்து அந்த சேனலில் வந்து அரசியல் தொடர்புடையதை பண்ண போறாருன்னு சொன்னேன் இல்லையா? அதை எப்போ அவர் கைக்கு எடுக்கிறாரோ அப்போ இருந்தே அவருக்கு வந்து அரசியல் சப்போர்ட்டும் வந்துடும். அவர் சம்பந்தப்பட்டவங்க இன்னும் ஒருபடி மேலே சொல்ல போறதா இருந்தா குடும்ப உறுப்பினர்கள் கூட இப்போ அவர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க மாட்டார்கள். இப்போ அவருக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அவருடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, சர்ப்ப கிரகங்களால் சூழப்பட்டிருக்கிறது அவருடைய ஜாதகம். இந்த seeman அவர்கள், செந்தமிழன் seeman அவர்களுடைய ஜாதகமும் நடிகர் விஜய் அவர்களுடைய ஜாதகமும் பார்த்தீங்கன்னா யாரோடையாவது கூட்டணி போனால்தான் அவங்க ஜெயிப்பாங்கன்னு இருக்கு.
ஆன்மீக உண்மை நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட புஷ்ப பிரசனம் ஜோதிடர் NR Vihi Narayanan தான் இணைஞ்சிருக்கிறாரு. அவரு கூட பேசி பல விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். குருஸ்தலம் ஜோதிட நிலையம், உங்கள் ஜோதிடர் விகி நாராயணன். நம்மளுடைய ஜோதிட நிலையம் பார்த்தீங்கன்னா வடபழனியில வேங்கீஸ்வரர் சிவன் கோயில் பக்கத்தில் அருணா காலனிக்கு எதிரே இருக்குது. எப்போ வேணாலும் நேயர்கள் தொடர்பு கொண்டு நேரில் வரலாம். வணக்கம், சொல்லுங்க.
இன்னைக்கு எப்படின்னா புஷ்ப பிரசனை பற்றி நான் இப்போ வந்து என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா தெரிஞ்சுக்கலாம். இப்போ எனக்கு இன்னொருத்தவங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அது தெரிஞ்சுக்க முடியுமா புஷ்ப பிரசனத்தை வச்சு?
புஷ்ப பிரசன்னத்தில் உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்க, உங்கள் ரத்த உறவு, உறவுக்காரங்க, அல்லது உங்கள் மனைவிகளை பற்றி, வீட்டை பற்றி, உங்கள் நண்பர்களை பற்றி யாராச்சும் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்களுடைய பெயர், வயசு நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் பிரசன்னம் வைக்கலாம், தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ வயசு தெரியாது, ஆனால் பேர் தெரியும்.
ஒரு அனுமானமான ஒரு வயசு தெரியுமா? ஒரு குறிப்பிட்ட
அவரை பற்றி காமிக்கிறான், ஆனால் பாருங்க பாருங்க அவரை பார்த்தா அவங்களுக்கு தெரியல, அவங்க அவரை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணும்.
ஓகே,
ஓகே ஐயா,
அவர் என்ன ஃபீல்டில் இருக்கிறாருங்க?
அவரு மீடியா தான். நம்ம இந்த டெக் சேனல்லாம் வச்சுருக்கிறப்பல அவர் இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, அவருக்கு வந்து முன்னாடி ஒரு பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தார் ஒரு சேனலில், ஒர்க்கிங் பார்ட்னராக. அவருக்கு வந்து இந்த மாதிரி காசு விஷயத்தில் ஏமாத்தினால, அதுக்கப்புறம் பிஸ்னஸில் நிறைய விஷயத்தில் அவருக்கு பேசாதனால, அவர் பேச விடாதனால அந்த கம்பெனி விட்டு வெளில வந்துட்டார். இதுக்கப்புறம் ஒரு கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சிருக்கார், டெக் சூப்பர் ஸ்டார்ன்ட்டு. அந்த கம்பெனியில் இன்னும் எப்படி இருக்கும், இதுக்கப்புறம் எப்படி இருக்கும், இன்னும் 5 லட்சம் ஏமாற்றிட்டாங்க, அது வேறு எப்படி வரும், அதெல்லாம் சொல்லிட்டு இன்னும் பெரிய பிரச்சனை வருமா வராதா?
எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அவர் பேரு டெக் சூப்பர் ஸ்டாரா சுதர்சன்.
அவர் பேர் சுதர்ஷன்.
அவர் வைக்கக்கூடிய சேனல் பேர் டெக் சூப்பர் ஸ்டார்.
இப்போ ஓப்பன் பண்ணிக்கிற பேர் வந்து டெக் சூப்பர் ஸ்டார்.
ஓகே, பார்த்துடலாம். இதை பிடிங்க.
இந்த 12 கட்டத்தில் எலுமிச்சை பழத்தை ஒரு கட்டத்தையும் பூவை ஒரு கட்டத்திலையும் வைங்க. அவரை பற்றி நம்ம பார்த்துருவோம். அவர் பேர் சுதர்சன்.
ஆமாம், சுதர்சன்.
இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மறைமுக எதிரிகள் நிறைய இருக்காங்க. 1 2 இல்லை, நிறையவே இருக்காங்க. இந்த மறைமுக எதிரிகள் எல்லாருமே வீழ்ந்துருவாங்க. இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து அரசு தொடர்புடைய ப்ரோக்ராம்ஸ்லாம் பண்ணுவார். அதாவது அரசியல் பற்றி, அரசியல்வாதிகளை பற்றி, அரசு தொடர்புடைய விஷயங்களை பற்றி, இதெல்லாம் அடுத்தால அவர் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ல இருக்கிறாரு. அரசியல்வாதிகளுக்கு போய் நிறைய நேரடியாக போய் இன்டர்வியூ எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதையெல்லாம் அவர் சேனலில் புகுத்துறதுக்காக இப்போ பிளான்ல இருக்கிறாரு. அடுத்து அவருடைய பயணம் அரசியலை நோக்கி தான் நகரும். இது எந்த மாசத்துலேருந்து அவருக்கு சாத்தியப்படும்னு பார்த்தீங்கன்னா 2025 ஜனவரியிலேருந்து இந்த டெக் சூப்பர் ஸ்டார் எங்கக்கூடிய சேனல் வந்து அபரித வளர்ச்சி அடையும். 2025 1வது மாதம் ஜனவரி மாதத்துலேருந்து அவருக்கு ஒரு அபரித வளர்ச்சி அடையும். எதிரிகள் வீழ்வார்கள். எதிரிகளை பற்றி அவர் இனி கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் என்ன வம்பு வழக்கு கேஸு அதை அவர் சந்திக்க வேண்டியிருக்குது, சந்திப்பார். அந்த கேஸ்லலாம் ஈஸியாக வெளியில் வந்துடுவார். 2025 அவருக்கு ஒரு உன்னதமான வருஷமாக அமையும். நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. ஆனால் எதிரிகள் இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
இப்போ அந்த கம்பெனிலேருந்து வெளில வந்தேன்னு சொன்னல, டெக் பாஸ்லேருந்து, அதில் வந்து 5 லட்ச ரூபா ஏமாற்றிட்டாங்கன்றாங்க. அதில் ஆனால் பார்ட்னர்ஷிப் போடல. இப்போ அந்த பார்ட்னர்ஷிப் போடாமல் அந்த கேஸ் நடந்துருக்குன்னா இப்போ அவர் வெற்றியாக வாய்ப்பு இருக்கா?
அதான் இவர் வந்து எதில் மாட்டியிருப்பாருன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று செக்கு மோசடி மாதிரியோ அல்லது குடுக்கல் வாங்கல்ல ஏதோ ஒரு பேப்பர் சம்மந்தப்பட்டதோ ஒரு இதில் மாட்டியிருக்கிறார். இவருடைய இது வந்து எப்படின்னா ஒரு பேப்பர்ஸ் சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்ட்ஸ், பேப்பர்ஸ், இவருடைய எவிடன்ஸ் ஏதோ ஒன்று மாட்டியிருக்குது. அதுலேருந்து வெளியாகிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு. இவர் பக்கத்தில் கொஞ்சம் நியாயமும் இருக்குது. அது வந்து இந்த டிசம்பர் மாதம்தான் அது ஒரு முடிவுக்கு வரும். அது முடிவுக்கு வந்த பிறகு தான் இவரோட ஃபுல் ஃபோக்கஸ் வந்து ஜனவரி மாதத்துலேருந்து தான் தொழிலில் காட்ட முடியும். அதுலேருந்து நல்லா இருக்குது. அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவார், ஈஸியாக வந்துடுவார்.
இப்போ சுதர்ஷன் அவர் வந்து டெக் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறார். அவருக்கு கூட புது சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறார். அதுலேயே வந்து பல பிரச்சனைகள் வந்து சேனல் ரீதியாக வருது. அந்த சேனலில் வந்து இதுக்கப்புறம் உங்களுக்கு காசு வராது, இந்த சேனல் இப்போ நடத்தணும்னா வெறும் சும்மா தான் நடத்தணுன்ற மாதிரி வந்திருக்கு. அதெல்லாம் எப்படி ஐயா? இது 25 26க்கு அப்புறம் சரியாயிரும்னு சொன்னீங்கல்ல?
ஆமாம், அதாவது இப்போ அவர் வந்து அந்த சேனலில் வந்து அரசியல் தொடர்புடையதை பண்ண போகிறாருன்னு சொன்னேன் இல்லையா, அதை எப்போ அவர் கைக்கு எடுக்கிறாரோ அப்போ இருந்தே அவருக்கு வந்து அரசியல் சப்போர்ட்டும் வந்துடும். அதன் பிறகு சேனல்ஸை நிறைய பேர் பார்க்க ஆரம்பிப்பாங்க, வருமானம் வர ஆரம்பிச்சிடும். வருமான தடைகள்லாம் இப்போதைக்கு இருக்குது. அந்த நான் சொன்ன பீரியடுக்கு அப்புறம் மாறிடும். இப்போதைக்கு தான் இருக்குது.
ஏன்னா இது ஒரு டெக் சேனல். டெக்னா ஃபோனு, இந்த லேப்டாப்பு இதை பற்றி மட்டும் பார்க்குற ஒரு சேனல். அதில் எப்படி அரசியல்
அவர் அந்த திங்கிங்க்கு வருவார். இப்போ அவர் போயிட்டு இருக்கக்கூடிய ரூட்டு வந்து நம்மளை வளர வைக்காது அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால இன்னும் அடுத்த மோட்டிவ் வந்து அவர் இதை ஜாயின் பண்ணுவார். இப்போ நிறைய சேனல்ஸ் பார்த்துருப்பீங்கன்னா முதல்ல ஜோதிடம் சார்ந்து தான் வந்தாங்க, அதுக்கப்புறம் அரசியல் எடுத்துக்கிட்டாங்க, பிறகு நடிகர்களை பற்றி போடுறாங்க, இப்படி ஒன்று ஒன்று தொட்டு போகிறாங்க இல்லையா? அதே மாதிரி இவருக்கும் அந்த சிந்தனைகள் வரும். அதை செஞ்சாருன்னா நல்லா வருவார், நல்லா ஃபேமஸ் ஆவார், உறுதி.
இப்போ நான் வந்து அவரை பற்றி இப்போ தெரிஞ்சுங்களேன் புஷ்ப பிரசனத்தில். இப்போ நான் அவருக்கு யாருக்குமே தெரியாது. ஸோ இது மாதிரி புஷ்ப பிரசனத்தில் இவன் எனக்கு இவரை பற்றி தெரிஞ்சுக்கணும், இவங்க எப்படி இருப்பாங்க, இல்லை என் ஃப்ரெண்டு இல்லை,
இப்போ ஒரு பிரபலமான நடிகர், ஒரு பிரபலமான அரசியல்வாதி, ஒரு பிரபலமான ஜோதிடர், யாரை பற்றி வேண்டுமானாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும்னு ஆசைப்பட்டா நீங்கள் அவங்களுக்காக அவங்களுடைய பெயர், இப்போ பிரபலமானவர்கள் பேர் சொன்னாலே அவங்க பேரை தெரியும், அவங்களுடைய வயசை ஓரளவுக்கு நம்மளால் கணிக்க முடியும். ஆகையினால நீங்கள் அவங்களுக்காக பிரசன்னம் வச்சிங்கன்னா அதுக்கு என்ன பலன்கிறத நம்ம பார்க்க முடியும்.
ஏன்னா அவங்களுக்கு எனக்கு எந்த ஒரு சம்மந்தமே இருக்காது. இருந்தாலும் எப்படி அது இதுன்னு கேட்குறேன்.
இப்போ அவங்க பிரபலமானவர்கள்ங்கிற போதே ஒரு பப்ளிக் தொடர்பு இருக்கு இல்லையா? இப்போ ரஜினிகாந்த் அப்படின்னாச்சுன்னா நமக்கு தெரியும், அவருடைய ஏஜை ஓரளவுக்கு கணிக்க முடியும். அப்படிங்கும்போது அவங்கள பற்றி தான் நீங்கள் சொல்கிறீங்க. இதுதான் சாதாரண மனிதனுக்கும் ஒரு பிரபலமானவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரபலமானவர்கள் தெரிஞ்சவங்க, அவங்கள நம்ம பார்க்குறோம், அன்றாட பார்க்குறோம், அதனால அவங்களுடைய வேவ்ஸ் நம்மகிட்ட இருக்கும். இப்போ யாரெல்லாம் பிரபலமாக இருக்கிறாங்களோ அவங்களுடைய வேவ்ஸ், எல்லாருடைய வேவ்ஸும் ஒவ்வொரு மனிதனையும் ஆக்கிரமிக்கும். அவங்களுடைய வேவ்ஸ் ஆக்கிரமிக்கிறதுனால தான் அவங்க ஃபேமஸ் ஆகுறாங்க. அப்போ அவங்க வேவ்ஸ் நம்மகிட்ட வேலை செய்யும் பொழுது அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும். இதே இது ஒரு பிரபலம் இல்லாத ஒரு எங்கேயோ ஒரு ஓரத்தில் இருக்கக்கூடிய ஆள், உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாதுங்கிற நபரை பற்றி பார்க்க முடியாது. ஆனால் உறவுக்காரங்களாக இருந்தால் பார்க்க முடியும். ஏன்னா உறவுக்காரங்களாக இருந்தால் அவர் உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாதாலும் உங்களுக்கு தெரியும். அப்போ அவரை பற்றி நீங்கள் பேரை சொல்லுவீங்க, வயசை சொல்லுவீங்க, அதனால அது பார்க்கலாம். அந்த மாதிரி பிரபலமானவர்களை பற்றி நீங்கள் சொல்லும்போது ஈஸியாக என்னாலையும் தெரிஞ்சுக்கிட்டு பார்த்துக்கிட முடியும்.
ஐயா இப்போ வந்து நீங்கள் வந்து யாரை பற்றி வேணாலும் தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னீங்கல்ல, இந்த மாரி இப்போ எனக்கு இன்னொருத்தர் ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆமாம்,
ஆனால் இப்போ அவர் வாயால் அவர் கேட்டுன்னு இருக்கிறாரு. ஸோ ஆனால் அவருக்கு பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். யாருன்னா நம்ம seeman இருக்கிறார்ல, seeman செந்தமிழன் seeman, அவர் வந்து அவர் வாயாலே இப்போ திரும்பி வந்து அவரோட தொண்டர்கள் எல்லாருமே வந்து இழந்து நிற்கிறாரு கொஞ்சம் கொஞ்சமாக.
செந்தமிழன் seeman.
இப்போ ஓரளவுக்கு கூட்டத்தை சேர்த்து வச்சிருந்தவர் இப்போ அவர் வாயாலே நிறைய இடத்துல நிறைய விஷயத்த பேசுனதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அவர் கூட்டத்தை இழந்து இப்போ என்ன ஆக போறாரு, இதுக்கப்புறம் அவர் அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, இவர் திரும்பியும் திரைத்துறைக்கே போயிடுவாரா இல்லை திரும்பியும் அரசியலை நோக்கி போவாரா அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி கொஞ்சம் பார்த்துக்கலாம்.
சரி, அப்போ seeman நமக்கு தெரிஞ்ச பிரபலமானவர் தான். அவருக்காக நீங்கள் ஒரு பிரசன்னம் வைங்க, அவர் என்னங்கிறது பார்க்கலாம். ஒரு பூ ஒரு கட்டத்தையும் எலுமிச்சை பழத்தை ஒரு கட்டத்துலையும் உங்கள் சாமியை வேண்டிகிட்டே வைங்க. இப்போ நீங்கள் வச்சிருக்கக்கூடிய புஷ்ப பிரசன்னமே எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, எலுமிச்சை பழத்தை வச்சுருக்கீங்க, பூ வந்து கவுத்தி வச்சுருக்கீங்க, பூவை வந்து கவுத்தி வச்சுருக்கீங்க. அப்போ என்ன சூழ்நிலையை காட்டுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வச்சிருக்கக்கூடிய புஷ்ப பிரசன்னத்தில் ஓடிட்டு இருக்கக்கூடிய ஆருடமானது அவருக்கு நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள், அவர் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள், அவர் சம்பந்தப்பட்டவங்க, இன்னும் ஒருபடி மேலே சொல்ல போறதா இருந்தால் குடும்ப உறுப்பினர்கள் கூட இப்போ அவர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க மாட்டார்கள். என்னுடைய பிரைவேட் சேனல், என்னுடைய யூடியூப்ல என்னுடைய பிரைவேட் சேனலில் சீமானுடைய ஜாதகத்தை போட்டு நான் ஒரு பலன் சொல்லியிருக்கிறேன். அந்த பலனில் வந்து 2025 6வது மாதம் வரைக்கும் சீமானுக்கு பிரச்சனை இருக்கிறது, ஆகையினால அவர் அமைதி காக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டிருக்கேன். நீங்கள் அதை எடுத்து பார்த்துக்கலாம். அந்த சேனலில் உள்ளதை கூட நீங்கள் எடுத்து போடணும்னா போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் வச்சிருக்கக்கூடிய புஷ்ப பிரசனம் உணர்த்தக்கூடிய உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவருக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அவருடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, சர்ப்ப கிரகங்களால் சூழப்பட்டிருக்கிறது அவருடைய ஜாதகம். அப்போ அந்த சர்ப்ப கிரகங்கள் சூழும் போதே அங்கே சூழ்ச்சி வரும். இப்போ ஒரு அரசியல் கட்சிகள் பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் எந்த விதமான பக்க பலமும் இல்லாமல், எந்த விதமான லஞ்ச லாவண்யமும் இல்லாமல் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு தமிழனுக்காக இறங்கி போராடி புரட்சி செஞ்சிட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு பெயர் புகழோட தேர்தலில் வெற்றியும் பெற்றிருக்கிறார். அப்போ தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கக்கூடியவருக்கு எவ்வளவு பகை இருக்கும், எவ்வளவு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையினுடைய வெளிப்பாடு இப்போ சூழ்ச்சி கலந்து அவரை இப்போ கொஞ்சம் திணற வச்சிருக்கு.
இப்போ உள்கட்சி சூழ்ச்சின்றீங்களா அதை?
உள்கட்சின்னு சொல்ல முடியாது, வெளியில இருந்தும் சில சூழ்நிலைகள் நடக்குது. இது இந்த சூழ்நிலையில இருந்து அவர் வெளியே வருவாரா, தப்பிச்சிருவாரா, தப்பிக்க மாட்டாரா அப்படிங்கிறது தான் இப்போ உங்களுடைய கேள்வி. இந்த சூழ்ச்சியில அவர் கொஞ்சம் சிக்குவார், சில சட்ட ரீதியான சிக்கல்களையும் சந்திப்பார். அது வந்து இப்போ கட்சிக்காரங்களை, இப்போ அவங்க கூட இருக்கக்கூடியவங்களே சில எவிடன்ஸை எடுத்தோ, சில எதையாச்சும் ஒரு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு ஒரு ஒரு இது ஒரு எவிடன்ஸ் காமிச்சோ அந்த மக்களை நம்ப வைக்கக்கூடிய மாதிரியான ஒரு பிம்பங்களை உருவாக்குவாங்க. அப்போ வந்து அவர் மேலே ஒரு தவறான ஒரு அபிப்பிராயங்கள் கூட ஏற்படலாம். ஏன்னா அவருக்கு வந்து அவருடைய சிம்ம லக்னம்னு நினைக்கிறேன், ஜாதகத்தை பார்த்தா ஞாபகம் இருக்கும், சிம்ம லக்னம்னு நினைக்கிறேன். இப்போ 7ல சனி அஷ்டமத்துக்கு வேற போகுது. அப்படிங்கும்போது இப்போ நடக்கக்கூடிய சம்பவங்கள் அவர் ஹெல்த்தை கூட பாதிக்கலாம், அவருடைய உடல்நிலையை கூட பாதிக்கலாம். ஆனால் இதுல இருந்துலாம் அவர் மீண்டுருவாரானா மீண்டுருவார். இதுல இருந்துலாம் இந்த பிரச்சனையை அவர் அழகாக ஃபேஸ் பண்ணி இதுல இருந்து அழகாக டைவர்ட் ஆகி வெளியில வந்துருவார். அவருக்குன்னு ஒரு களம், அவருக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு கூட்டம், அவரை நம்பக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே ஒரு தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவார். இப்போ தமிழனுடைய உண்மையான மதம் என்ன அப்படிங்கிற ஒரு கணக்கெல்லாம் கேள்வியாக கேட்கப்படுது இப்போ இன்னைக்கு இருக்க நிலைமைக்கு.
இப்போ கிறிஸ்டின்ஸ், முஸ்லீம்ஸ் இது ரெண்டு மதங்களுமே வெளிநாட்டிலிருந்து வந்த மதங்கள். அப்போ இதை மையப்படுத்தி அவர்கிட்ட சில கேள்விகளெல்லாம் கேட்பாங்க. அப்போ இதுக்கு அவர் நடுநிலையாக எப்படி பதில் சொல்கிறாரு, இதுலேருந்து எப்படி அவர் டைவர்ட் ஆகி வெளியில் வராரு அப்படிங்கிற ஒரு நிர்பந்தங்கள்லாம் அவருக்கு ஏற்படும். இதையெல்லாம் அவர் தாண்டுவார். தமிழன் யார் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் எப்படி ப்ரூஃப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கெல்லாம் தள்ளப்பட்டு இந்த சூழ்நிலையிலிருந்து அவர் அதற்கு பதில் சொல்லி அதுக்கு ஒரு சாமர்த்தியமான ஒரு சூழ்நிலையிலிருந்து அவர் வெளியில் வருவார். ஆனால் வெளியில் வர்றதுக்கான காலகட்டம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்துக்கு பிறகுதான், 2025 மார்ச் மாதத்துக்கு பிறகுதான் அவர் இந்த பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருவார். அவருக்கும் சப்போர்ட்டுக்கு சில கட்சிகளும் சில நபர்களும் வருவாங்க. அதற்குண்டான களத்தையும் அவர் உருவாக்குவார். seeman வந்து ஒரு சாதாரண நபராக நம்ம கருத முடியாது. அவர் உண்மையிலேயே ஒரு அடிப்படையில் ஒரு பேச்சாற்றல் மிக்கவர், மக்களை கவரக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிற ஒரு உண்மையான வெறி இருக்குது. ஆனால் சில கருத்துக்களில் சில தடுமாற்றம் இருக்குது. அதை அவர் சரி பண்ணிக்கிட்டாருன்னா அவரும் ஜெயிப்பார், அவரும் வருவார். ஆட்சி அமைச்சு ஆட்சி கட்டில உட்காருவாரா அப்படிங்கிறத நம்ம ஒரு தனியாக ஒரு சேனலில் நம்ம பேசலாம், அது தனி விவாதம். இப்போதைக்கு இந்த பிரச்சனையிலேருந்து அவர் ஃபேஸ் பண்ணி வெளியில் வருவாரான்னா வந்துடுவார், கண்டிப்பாக வெளியில் வந்துடுவார். உடல்நிலை கவனம், உடல்நிலை இந்த மாதிரியான மன உளைச்சல் இருக்கு இல்லையா, இந்த மன உளைச்சல் வந்து அவருக்கு உடல்நிலை பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகையினால இதை வந்து அவர் பெருசாக உள்வாங்காமல் இதை எப்படி அவர் சட்டப்பூர்வமாகவோ தனிப்பட்ட முறையிலோ எப்படி அணுகணுமோ அந்த முடிவை எடுத்துக்கிட்டாருன்னா வெளியில் வருவார்.
இப்போ வந்து அவரு கூடயாச்சும் கூட்டணி வச்சீங்கன்னா நல்லதுன்னு சொல்லியிருந்தீங்களா ஐயா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ எந்த மாதிரியான கட்சி கூட கூட்டணி வச்சு, ஏன்னா வந்து விஜய் அவருக்கு கூட கூட்டணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசின்னு இருக்காங்க. இப்போ விஜயோட பிரச்சனை ஆனதுனால அவர் கூடயும் பிரச்சனை இப்போ கூட்டணி வச்சுக்க மாட்டாங்க. இப்போ அவரு யார் கூட கூட்டணி வச்சீங்கன்னா இப்போ சுமூகமாக பேசி கூட்டணி வச்சீங்கன்னா நல்லா நல்லா இருக்கும்னு சொல்லி
அதுதான் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ விஜயனுடைய ஜாதகத்தையுமே என்னுடைய தனிப்பட்ட சேனலில் போட்டிருக்கேன். இந்த seeman அவர்கள், செந்தமிழன் seeman அவர்களுடைய ஜாதகமும் நடிகர் விஜய் அவர்களுடைய ஜாதகமும் பார்த்தீங்கன்னா யாரோடையாவது கூட்டணி போனால்தான் அவங்க ஜெயிப்பாங்கன்னு இருக்கு. இது ஜாதகத்திலே நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த பிரசன்ன அடிப்படையிலையுமே பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு கூட்டணியாக வரக்கூடியவர்கள் அவர்களுக்கு தலைவலியாக இருக்கிறாங்கிறதுல தான் அவங்களுக்கு குழப்ப நிலை இருக்கு.
இப்போ seeman அவருக்கு சொல்றீங்களா?
இப்போ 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 விஜய், seeman இவங்க ரெண்டு பேரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இருக்கு இல்லையா, இதை களையிறதுல ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கு.
அவரு ம் ம்
இந்த குழப்பங்களை இவங்க தவிர்த்துட்டாங்கன்னா விஜயும் சீமானும் இணைந்தால் கண்டிப்பாக அரசியல் களம் வெற்றி அடையும். ஆனால் அதுக்குண்டான சூழ்நிலைகள் அமையுமா அப்படின்னா இவங்களுடைய ஜாதகம், இவங்களுடைய விஜயனுடைய ஜாதகம் வந்து கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்துக்கு 7ஆம் இடம் மீனம். அப்போ கன்னி லக்கணத்துக்கு 7ஆம் இடம் பாதகம். அப்போ பார்ட்னர்ஷிப்போ கூட்டணியோ இவங்க போகும்போது பல முரண்பாடுகளான கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகளை சந்தித்த பிறகுதான் அந்த முடிவு எடுக்க தோணும். ஆக்சுவலாக கூட்டணியாக போகணுங்கிற எண்ணம் வராது அவ்வளோ சீக்கிரத்தில். அப்படி வந்துச்சுன்னா இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சாங்கன்னா வெற்றி அடையலாம். இப்போ சீமானா இருந்தாலும் விஜயா இருந்தாலும் இவங்க அடுத்து வரக்கூடிய அரசியல் களங்களில் பார்த்தீங்கன்னா அண்ணா திமுகவோடையோ பிஜேபியோடையோ இவங்க கூட்டணி வச்சுக்கிட்டாங்கன்னா வெற்றி அடைவாங்க, ஈஸியாக வெற்றி அடைவாங்க. ஆனால் இவங்க கூடலாம் இவங்க போக மாட்டேங்கிறது தானே இவங்களுடைய பிடிவாதமே. இப்போ பிஜேபியோட நான் போக மாட்டேன் அப்படின்னு சீமானும் முடிவெடுக்கிறாரு, விஜயும் முடிவெடுக்கிறாரு. அண்ணா திமுகவோட போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி seeman முடிவு எடுத்துட்டாரு. ஆனால் விஜய் அதை பற்றி சொல்லலை. அப்போ இந்த இரண்டு கட்சிகள் seeman, இந்த மூணு முக்கூட்டு கட்சிகள் இருக்கு இல்லையா, பிஜேபி, ஏடிஎம்கே, seeman, vijay, இவங்க எப்படி காயை நகர்த்துறாங்களோ அதை வச்சு தான் அடுத்த அரசியல் களமே ஆரம்பிக்கும். அப்போ தான் வெற்றி யாருக்குங்கிற தீர்மானமான முடிவுக்கு வரும். இந்த காலகட்டங்களில் இவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் பல விமர்சனங்களும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை அவங்கவுங்க கட்சி சூழ்நிலையிலேருந்து அவங்க இப்போ ஃபேஸ் பண்ணுவாங்க. சீமானை சாதாரணமாக நம்ம எடை போட முடியாது. அவர் பல போராட்டங்களை சந்தித்து வந்து உட்கார்ந்துருக்கிறாரு தனி மனிதனாக. அதனால் அவரை நம்ம அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் எதிர்காலங்கள் இப்படிலாம் இருக்கிறதுனால அவங்க தன்னை கொஞ்சம் கொஞ்சம் செதுக்கிக்கணும், இன்னும் செதுக்கணும்.
இப்போ seeman அவர்கள் வந்து கூட்டணி வச்சிக்காத மாதிரி தான் இது வரைக்கும் தெரியுது. ஏன்னா வந்து முன்னாடி விஜயகாந்த் அவர்கள் இருந்தப்பையும் கூட்டணி வச்சிக்க முன் வர மாட்டார் seeman. இப்போ சப்போஸ் விஜய் கூடயும் கூட்டணி வச்சுக்காம யார் கூடயும் கூட்டணி வச்சிக்காம இவரா திரும்பியும் தனிச்சு செயல்பட்டு தனிச்சு நின்னா அவர் வெற்றி பெறுவார்.
அரசியலில் வந்து நம்ம எந்த விதமான முடிவையும் சொல்லிட முடியாது. இப்போ சீமானை பொறுத்த மட்டும் எந்த விதமான கட்சி கூடயும் நான் கூட்டணி கிடையாதுங்கிற நிலைப்பாட்டில் இருமாப்பா இருக்கிறாரு. ஆனால் அதே சமயத்தில் அதே seeman தான் ஜெயலலிதாவுக்கு ஒரு முறை ஆதரவு கொடுத்தார். ஆதரவு கொடுத்து வெற்றியும் கிடைச்சிச்சு. அப்போ உள்ள சூழ்நிலைக்காக அதை செஞ்சார். அது இப்போ பிரச்சாரங்களுக்கும் போனாங்க, அதுவும் நடந்துச்சு. அப்போ நம்ம எது வேணாலும் நடக்கலாம். இப்போ நாளைக்கு மொத்தத்தில் மக்கள் நலனுக்காக அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு சூழ்நிலை வந்தால் அவர் கூட்டணியாக போகிறதுக்கும் முடிவெடுப்பார். என்னை பொறுத்த மட்டிலும் seeman கூட்டணிக்கான முடிவை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். வரக்கூடிய அரசியல் காலகட்டங்களில் ஏதோ ஒரு கட்சி ஏதோ ஒரு பக்க பலத்தை தன்னிடம் கண்டிப்பாக சேர்த்துக் கொள்வார்.
tech superstar சுதர்ஷனை பற்றியும் அப்புறம் நம்ம சீமானை பற்றியும் நிறைய விஷயங்கள் நம்ம கூட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி ஐயா. உண்டு.